ம், பெருக்கிற பொம்பளையா இருக்கு, ஆனால் ஆள் நல்லா இருக்காளே, நல்ல கட்டையா இருக்காளே. ம், ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பார்ப்போம். நம்ம வாழ்க்கை புள்ள ஒரே குப்பையாக இருக்கு. இவளை கல்யாணம் பண்ணா நம்மளை சுத்தமாக்கி சந்தோஷப்படுத்திடுவா. இவ லுக்கே சரியில்லையே, ட்ரை பண்ணி பாடுறா.
யோ, என்ன பாக்குற?
ஆ ம் ஆ ஆ
யோ மொட்டை, இங்க வாயா. வாயாங்கிறல்ல.
என்ன வாயாங்கிறா? ஆ
யோ தள்ளிப்போயா.
ஆ தள்ளி விட்றா.
என்ன பாக்குற? அழகா இருக்கேனா?
ஆ ஆ ஆ ஆ பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
என்ன புடிச்சிருக்கா? ஆமா, என்ன விஷயம்?
இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, தெரிஞ்சு ஒண்ணு தெரியாம ஒண்ணு. மூணாவது வரியா?
ம், மூணாவதா? செட் ஆகாதே. வேற அவன்.
என்ன மூணாவதுன்னு சொன்ன?
ஆஹா,
அப்ப நான் நாலாவதா? காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தள்ளிட்டு போன கதையா இருக்கு.
கூட்டி பெருக்குனால கணக்கு தப்பா போகுதே.
யோ, உன்னை உள்ள தானே வெயிட் பண்ண சொன்னேன், போயா உள்ள.
உள்ளவா வச்சுக்கிறேன்.
ச்சே, ஆளு நல்லா பல்கா இருந்தானே, உள்ள இருந்த மொட்டை இந்த மொட்டையை கெடுத்துருச்சு.
ம், என்னாச்சு இன்னைக்கு இந்த மொட்டைக்கு? ரொம்ப ஓவரா பண்றான். டேய் டேய், என்னடா நடக்குது?
நீ நீ எதை சொல்ற?
நேத்து என்னன்னா அன்பரசி ஏத்திட்டு வந்த, இன்னைக்கு என்னன்னா ஜூலி ஏத்திட்டு வர?
டேய் கொஞ்சம் கிட்ட வாவே.
ஆ?
அப்ப நான் நான்சி, பிரியா, லில்லி இவங்களையெல்லாம் ஏத்திட்டு வந்தேனே, அதையெல்லாம் நீ பார்க்கவே இல்லையா?
ஆ?
டேய் என்னடா சொல்ற?
<laughs>
நான் இவ்வளோ நாள் இந்த ஆஃபீஸில் வேலை பார்த்ததே வேஸ்ட்டுடா. உன்னை நினைச்ச என் வயிறு எரியுதுடா.
முயற்சி பண்ணா எதுவும் கிடைக்கும். இத கூட நீ தான் சொன்ன. <laughs> ம் ம் யாரா அது? ம் ஐ, அன்பரசி பாத்தியா, இப்ப தானே சொன்னேன். <laughs> ஏற்கனவே பண்ண முயற்சி இப்ப பலன் கொடுக்குது. <laughs> ம் ம் சொல்லுங்க அன்பு. வடபழனி தான், நம்ம ஆபீஸ் பக்கத்துல தான். சொல்லுங்க, என்ன விஷயம்? 10,000 ஆகுமா? ம் அன்பரசி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? 10,000 ஆகும்னு சொல்றா.
மாட்டினியா?
ம் என்ன பண்றது நண்பா? என் சட்டை மேல் பட்டின கலட்டு.
எதுக்கு?
கலட்டியா?
என்ன இவன் பட்டனை கட்டி சொல்கிறான்? கழட்டுவோம்.
ம் <laughs> செயின் தொங்குதா?
ஆ ஆ
இது எவ்வளவு போகும்?
10,000க்கு மேலே போண்டா இது.
<laughs> கையெடு. பட்டண மாட்டு.
இது வேறையா? மாட்டி தொலைகிறேன்.
மாட்டிட்டியா?
ம் ம்.
கையெடுத்துரு. அன்பு, அப்பாவை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் பணத்தோட வர்றேன். நீ போனவை, நான் பணத்தோட வர்றேன். ஆ ஓகே.
டேய் இப்போ செயின் அடகு வைக்க போறேடா.
நண்பா, அன்பரசி கழுத்துல என் தாலி செயின் ஏறணும்னா என் தங்க செயின் சேட்டு கடைக்கு போறத பத்தி நான் கவலையே படலடா. <laughs> அவளுக்காக நான் எதையும் செய்வேன்டா. சரி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் பணத்தை கொண்ட கொடுத்துட்டு உடனே வர்றேன். ஓகேயா?
சரி சரி போ போ.
ம் வரட்டா? எங்கே என் காதலி, எங்கே எங்கே?
இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ.
சொல்லு அன்பரசி, அப்பா எப்படி இருக்காரு?
அப்படியே தான் இருக்காரு.
இந்தா இந்த 10,000 பணத்தை பிடி. பத்தலைன்னா கேளு. நீ பணத்தை எடுத்துட்டு முத மேலே போ, அப்பா பாரு.
தேங்க்ஸுங்க.
புரியுதா? சொல்றல்ல, அப்பா பாரு போ.
ம் சரி. உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு அப்பாவோட உயிர் தான் முக்கியம். சரி சரி, லேட் பண்ணாத, போ, போய் பணத்தை கட்டு போ.
அப்ப நான் வரேங்க.
ஆ போயிட்டு வா.
ம்.
ப்ரோ இங்கே வாங்க.
அது வேற யாரும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதான் செயின் அடவு வச்சு 10,000 பணம் கொடுத்தேன் ஆஸ்பத்திரி செலவுக்கு.
எது இது ஆஸ்பத்திரியா?
ஆ ஆ
நல்லா பாரு, இது லேடிஸ் ஹாஸ்டலு.
ஆ ஆஹா, ஹாஸ்டலா?
ம்.
ஆ?
ம். அப்ப அன்பரசி சொன்னது?
அன்பரசியா? அவளை தேடி இது வரைக்கும் 100 பேர் வந்துட்டு போயிட்டானுங்க. நீ 101வது ஆள்றா.
ஆஹா, ஏமாத்திட்டாளே. அப்ப என் செயின் முழுகி போச்சா?
உனக்காவது செயின் தான் முழுகி போயிருக்கு, ஏன் இனோவா காரே முழுகி போயிருக்கு.
ம், ம். நம்பி ஏமாந்துட்டோமே.
போடா போய் பொழைக்கிற வழியை பாடுறா, இவ பின்னாடி சுத்திக்கிட்டு.
அன்பரசி. ம் ம் ம்.
மண்டே ஆலயம் பாரேன்.